அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியலில் அலகு 8 நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு. சரிங்களா? இது வந்து புதுசாக ஒரு லெசன் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, அது என்ன நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லா கம்பெனியும் வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு நிறுவனம் நம்ம நடத்திட்டு இருந்தாலும் சரி தான், அந்த நிறுவனத்தில் நிறுவனமானது லாபமாக இல்லை நஷ்டத்தில் போயிட்டுருக்கான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒன்று அவசியமாக இருக்குது. சரிங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு என்ன பண்ணுறோம், நம்மளும் இருக்கிறோம். ஓகே, லாபமாக நஷ்டமாக தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்து நம்மளையும் ஒரு உத்வேகப்படுத்த முடியும். லாபமாக இருந்துச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணுவோம், நஷ்டமாக இருந்தால் நஷ்டத்துலேருந்து என்ன பண்ணுவாங்க, திருப்பி நம்ம வெளியில் வந்து ஓகே லாபகரமாக செயல்படுறதுக்காக நம்ம முயற்சி எடுப்போம். சரிங்களா? அப்படி நம்ம செய்கிறதுக்காக அந்த லாபமோ நஷ்டமாக கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம், நிறைய விதமான கணக்குகள் வந்து தயாரிப்போம். நம்ம சுருக்கமாக சொன்னால் இறுதி கணக்குகள்னு சொல்லுவோம். வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு, அல்லது கடைசி மூன்றாவது பார்த்திங்கன்னா இருப்புநிலை குறிப்பு, பேலன்ஸ் ஷீட் வந்து தயார் பண்ணுவோம். ஓகே, அப்புறம் இதெல்லாம் வச்சு நம்ம வந்துட்டு கம்பேரிட்டிவ் இன்கம் ஸ்டேட்மெண்ட்டு, ஓகேங்களா, cash flow statement, fund flow statement இதெல்லாம் வரும். ஓகே, ரொக்க ஓட்ட அறிக்கை, ரொக்க போக்கு அறிக்கை இப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த அறிக்கைகளை நம்ம எப்படி தயார் பண்ணுறாங்க, ஓகே, அந்த அறிக்கைகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த லெசன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் சம்மும் என்ன இருக்குது நம்ம படிக்க போகிறோம். ஓகே, இந்த லெசன் ரொம்ப ஈஸி. ஓகே, ஸோ கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஓகேங்களா? வாங்க, இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட போகிறோம் அப்படின்னு சொல்லி பொருள் அடக்கம் பார்த்திங்கன்னா, அறிமுகம், இந்த கணக்குகளுடைய அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. நிதிநிலை அறிக்கைகள், ஓகே, இந்த நிதிநிலை அறிக்கைகளில் என்னென்ன உருவாகும் வரும் சொல்லி பார்த்தோன்னா, அதில் 3 வகையான கணக்குகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் நிறுவனங்களின் நிதிநிலை அறிக்கைகள், நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு, நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்விற்கான கருவிகள், ஓகே, டூல்ஸ், அதை பற்றி படிக்க போகிறோம். அடுத்து ஒப்பீட்டு அது அறிக்கைகள் தயாரித்தல், பொது அளவு அறிக்கைகள் தயாரித்தல், போக்கு பகுப்பாய்வு. சரிங்க, இதை மாதிரி என்ன நம்ம போகிறோம், படிக்க போகிறோம். ஓகேங்களா? அதில் நம்ம அதாவது நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு கருத்துக்கள் பார்த்திங்கன்னா, நிதிநிலை அறிக்கையில் பகுப்பாய்வினை கற்பதற்கு முன் கீழ்கண்டவற்றை நினைவு கூற வேண்டும். ஓகே, அதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிறணும். ஓகே, மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அப்படி எது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணக்கியல் கொள்கைகள், ஓகே, அக்கௌண்டிங் பிரின்சிபல்ஸ் சொல்லுவாங்கள்ல அது, இந்திய கணக்கில் தரநிலைகள். சரிங்களா? அடுத்து லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பு தயாரித்தல். ஓகே, நம்ம லாப நட்ட குறிப்பு நட்ட கணக்கு தயாரிக்கிறதும் சரி, இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கிறதும் சரி. ஏன் சொன்னால் லாப நட்ட கணக்கு முதல், அப்புறம் பங்குதாரருடைய முதல், பங்குதாரருடைய நிதி, இப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், கணக்கில் வந்து அதை பேஸ் பண்ணி தான் அதில் கணக்கு வந்து தயாரிக்க போகிறோம். ஸோ அதை பற்றி நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாலேஜ் ஆனது இருக்கணும். சரிங்களா?
கற்றலின் நோக்கங்கள் பாருங்கள். நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வின் பொருள் மற்றும் நோக்கம் பற்றி புரிந்து கொள்ளுதல், நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வின் கருவிகளை புரிந்து கொள்ளுதல், நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு செய்யும் கருவிகளை பயன்படுத்துதல். ஓகே, இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். படிக்கிறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். ஓகேங்களா? தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய சொற்கள்னால் நிதிநிலை அறிக்கைகள், நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு, பொது அளவு அறிக்கை, ஒப்பீட்டு அறிக்கை, போக்கு விகித அறிக்கை. ஓகே, இதெல்லாம் நம்ம என்ன போகிறோம், கணக்குகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் இது. இதெல்லாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், கணக்குகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதை ஃபஸ்ட்டு பாருங்கள், அறிமுகம் 8.1 அறிமுகம். வியாபார நிறுவனங்கள் லாபத்தன்மை மற்றும் நிதிநிலை அறிக்கை கொள்ள ஒரு கணக்காண்டின் இறுதி வருமான அறிக்கை மற்றும் இருப்புநிலை குறிப்பை தயாரிக்கின்றன. நமக்கு ஏற்கனவே சொன்னல, ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி லாபத்தன்மை எப்படி நமக்கு இருக்குது, சரி, நிதிநிலை அறிக்கை ஃபினான்ஷியல் பொசிஷனில் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இரண்டு விதமான கணக்குகள் வந்து தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? அது பார்த்திங்கன்னா இருப்புநிலை குறிப்பும் சரிங்க, அப்புறம் வருமான அறிக்கை, இறுதிநிலை வருமான அறிக்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இன்கம் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இந்த ரெண்டு அறிக்கையும் என்ன பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. இப்போ பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா பொறுப்புகளும் சொத்துக்களும் நமக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ஓகே, நம்மளுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது, குட், அந்த நிலவில் இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இதே இது நிதிநிலை அறிக்கை இந்த இன்கம் ஸ்டேட்மெண்ட் தயாரிக்கிறப்ப எந்த அளவுக்கு நமக்கு வருமானங்களானது வந்திருக்குது. ஓகே, இன்கம் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, அதில் வருமானம் அந்த அளவுக்கு வந்திருக்கு, செலவு எந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம் சொல்லி என்ன பண்ணுறோம், கணக்கிடுறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தயாரிக்கிறோம். ஸோ ஒரு கணக்கு, ஒரு நிறுவனத்தில் தன்னுடைய லாபத்தையும் நஷ்டத்தையும் அறிஞ்சிருக்க என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையான நிதிநிலை அறிக்கைகள் வந்து தயாரிக்கிறாங்க. அது என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா இருப்புநிலை குறிப்பு, இன்னொன்று பார்த்தோன்னு சொன்னால் வருமான அறிக்கை. ஓகே, இறுதிநிலை வருமான அறிக்கை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இவ்வறிக்கைகள் குறிப்பிட்ட கணக்காண்டிற்கான பல்வேறு செலவுகளின் வருமானங்கள் மொத்தம் மற்றும் நிகர முடிவான லாபம் அல்லது நட்டம், அக்கணக்காண்டிற்கான இறுதி நாளான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் மற்றும் முதல் ஆகியவற்றை அளிக்கிறது. ஓகே, இந்த கணக்கு மூலம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 2021 ஆரம்பிக்குதுங்களா, 2021 ஓகேங்களா, ஏப்ரலில் நம்ம எப்போயுமே கணக்குகள் ஆரம்பிப்போம். ஓகே, அக்கௌண்டிங் இயர் படி ஏப்ரல் 1லேருந்து நெக்ஸ்ட்டு 2022 மார்ச் 31 வரைக்கும் நம்ம எவ்வளோ செலவுகள் செஞ்சுருக்கோம், எவ்வளோ நம்மளுக்கு வருமானம் வந்திருக்குது, சரிங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட வருஷத்துல எந்த அளவுக்கு நம்ம சொத்துக்கள் வாங்கிக்கிறோம், சரிங்களா, சொத்துக்கள் வாங்கப்பட்ட விவரங்கள். ஓகேங்களா, இதெல்லாம் நம்ம எது பிரதிபலிக்குதுன்னா இந்த கணக்குகளை வந்துட்டு பிரதிபலிக்குது. சரிங்களா, நமக்கு கொடுக்குது. ஓகே, எனவே நிதிநிலை அறிக்கைகள் என்பது நிதிநிலை தகவலுக்கான ஆதாரமாகும். இருந்தபோதிலும் இவ்வறிக்கைகள் பல்வேறு இனங்களுக்கு தொடர்பு அல்லது இரண்டு நாட்களுக்கு இடையில் இந்த இனங்கள் தொகைகளில் ஏற்படும் மாற்றத்திற்கான காரணங்களை அல்லது அம்சங்களை ஏற்படும் விளைவுகளை தருவதில்லை. ஓகே, இப்போ நம்ம எந்த இந்த கணக்கில் தயாரித்தா கூட என்ன பண்ணுறதில்ல, நமக்குன்னு அக்யூரேட்டடாக ஏன் இந்த மாற்றங்களான ஏற்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்துட்டு இயந்திரம்ங்கிறது 1 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருஷம் இயந்திரமானது 90,000 இருக்குது அப்படி சொல்லியிருக்கோன்னா, அது ஏன் குறைஞ்சிருக்குது, ஏன் அதிகரிக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறதில்ல, காரணங்கள் அந்த ஃப்ளக்சுவேஷன் வந்து என்ன நமக்கு காட்டுறதில்லை. சரிங்களா? அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து முன் வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அது 2 நாளுக்கு இடைப்பட்டது. ஓகேவா? நான் போன வருஷம் சொல்லிக்க 2 நாட்களுக்கு. ஓகே, நேற்றுக்கும் இன்றைக்கும் கம்பேர் பண்ணோன்னா ஏன் இந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்னு சொல்லி நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடியலை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பல்வேறு இனங்கள் தொடர்பு அல்லது 2 நாட்களுக்கிடையே இந்த இனங்களின் தொடர்புகள் ஏற்படும் மாற்றத்திற்கான காரணங்களை அந்த மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகளை தருவதில்லை. இக்காரணங்களால் பல்வேறு நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஓகே, இந்த காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா டூல்ஸ் வந்துட்டு இந்த நிதிநிலை அறிக்கையுடைய டூல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், 8.2 நிதிநிலை அறிக்கைகள். ஓகே, அதோட பொருள் பாருங்கள். 8.2.1 நிதிநிலை அறிக்கை பொருள். ஓகே, ஒரு கணக்காண்டு இறுதியில் வியாபாரத்தின் இயக்க முடிவுகள் மற்றும் நிதிநிலையை அறிந்து கொள்ள தயாரிக்கப்படும் அறிக்கையை நிதிநிலை அறிக்கை ஆகும். ஓகே, ஒரு கணக்காண்டு இறுதியில், ஓகே, ஒரு அக்கௌண்டிங் இயர்லி எண்டிங்கில் என்ன பண்ணுறோம், நம்ம தயாரிக்கிறோம். தயாரிக்கிற பேர் தான் என்ன சொல்கிறோம், நம்ம நிதிநிலை அறிக்கை சொல்கிறாங்க. அதில் என்ன பண்ணணும், நம்மளால் இந்த அளவுக்கு வருமானம் இருக்குது, இந்த அளவுக்கு செலவுகள் இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்துட்டு நம்ம தயாரிக்கிறோம். சரிங்களா? அடுத்து, வியாபார நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் வருமான அறிக்கை மற்றும் இருப்புநிலை குறிப்பு ஆகியவை அடிப்படை நிதிநிலை அறிக்கைகளாகும். வருமான அறிக்கையானது உற்பத்தி கணக்கு, வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு போன்றவற்றை உள்ளடக்கியதாகும். பண்ணிக்கோங்க. இந்த வருமான அறிக்கை அப்படிங்கிற எதை சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வருமான அறிக்கையானது உற்பத்தி கணக்கு, வியாபார லாப நட்ட கணக்கு போன்றவற்றை உள்ளடக்கியது. சரிங்களா? இது ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு வருமானம் வருது, எந்த அளவுக்கு நம்ம செலவுகள் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? அப்புறம் கொஞ்சம் மேலே பாருங்கள், வருமான அறிக்கை மற்றும் இருப்புநிலை குறிப்பு ஆகியவற்றை அடிப்படை நிதிநிலை அறிக்கை ஆகும். ஓகே, வருமான அறிக்கை வந்து உற்பத்தி கணக்கு, வியாபார கணக்கு, ஓகே, லாப நட்ட கணக்கு இதெல்லாம் அடங்கி சொல்லி நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இது ஒரு கணக்காண்டின் வியாபார நடவடிக்கையில் நிகர முடிவினை காட்டும். ஓகே, நிகர முடிவுனா செலவுகள் போக நமக்கு எந்த அளவுக்கு லாபமானது இருக்குது அப்படி சொல்லி இருக்குது நிகரம். ஓகே, நம்ம போன வருஷம் நீங்கள் 12th படிச்சிருப்பீங்க. வியாபார கணக்குக்கும் லாப நட்ட கணக்கு என்ன வித்தியாசம்? வியாபார கணக்குங்கிறது வியாபாரத்தோட நேரடி செலவுகள், அந்த ஆண்டில் கூடிய, முதல்ல சொல்கிறேன், வியாபார கணக்கு வந்து அந்த ஆண்டில் இருக்கக்கூடிய அந்த தொடக்க சரக்கு இருப்பு, அப்புறம் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஆண்டில் செய்யக்கூடிய அந்த நாட்டில் செல்லக்கூடிய கொள்முதல். ஓகேங்களா? அந்த கொள்முதல் என்ன பண்ணுறோம், நம்ம கொள்முதல் திருப்பத்தை கழிச்சிருப்போம். அப்புறம் நேரடி செலவுகள் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்புறம் வரவு பக்கம் பார்த்து சொன்னால் சேல்ஸில் இருந்து சேல்ஸு சாரி விற்பனையிலேருந்து என்ன பண்ணுவோம், நம்ம விற்பனையை திருப்பத்தை வந்து நம்ம கழிச்சிருவோம். அப்புறம் நம்ம அந்த ஆண்டில் இருக்கக்கூடிய இறுதி சரக்கு இருப்பு. ஓகே, இதெல்லாம் நம்ம காட்டிட்டு பற்று வரவு ரெண்டு நம்ம டேலி பண்ணுவோம். எது அதிகமாக இருக்கும், பற்று பக்கம் அதிகமாக இருந்துச்சு, பற்று பக்கம் அந்த இருப்பு வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம், மொத்த லாபம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதே இது நம்ம வரவு பக்கம் அந்த இருப்பு வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம மொத்த நட்டம் சொல்லி சொல்லுவோம். ஓகே, அதை என்ன பண்ணுவோம், லாப நட்ட கணக்குக்கு வந்து நம்ம மாற்றுவோம். அதே மாதிரி தான் மறைமுக செலவுகள்லாம் என்ன பண்ணுவோம், பற்று பக்கத்தையும் போடுவோம். அப்புறம் வரக்கூடிய வருமானத்தை என்ன பண்ணுவோம், நம்ம வரவு பக்கத்தையும் காட்டுவோம். பற்று பக்கம் அந்த இருப்பு வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பேர் நம்ம என்ன மெஷர்மெண்ட் பண்ணுவோம்னு சொன்னால் அதுக்கு பேர் நிகர லாபம். ஓகே, செலவுகள் போக வரக்கூடிய லாபம்னு அர்த்தம். ஓகே, இதை இங்கேயே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஒரு கணக்காண்டு வியாபார நடவடிக்கை நிகர முடிவினை காட்டும். இருப்புநிலை குறிப்பானது ஒரு குறிப்பிட்ட நாளன்றைய நிலையை பொறுத்தும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை கொண்ட ஒரு அறிக்கையாகும். ஓகே, இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருப்புநிலை குறிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு அந்த கணக்காண்டில் சொத்துக்களும் பொறுப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, பிரதிபலிக்கிறது தான் அதை சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் மேற்கண்ட இவ்விரு அடிப்படை அறிக்கைகள் தவிர வியாபார நிறுவனங்கள் ரொக்க ஒட்ட அறிக்கை, நிதி ஒட்ட அறிக்கை மற்றும் நிதிநிலை மாற்ற அறிக்கை போன்றவற்றை தயாரிக்கலாம். ஓகே, மேற் சொன்ன மூன்று கணக்குகளும் தவிர நம்ம என்ன இதில் பார்க்க போகிறோம்னு சொன்னால் ரொக்க ஒட்ட அறிக்கை, ஓகே, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. ஓகே, நிதி ஒட்ட அறிக்கை, ஓகே, ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட், ஓகே, அதுக்கப்புறம் நிதிநிலை அறிக்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் நம்ம என்ன போகிறோம், இதை நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நிதிநிலை அறிக்கையோட இயல்புகள் பாருங்கள். சரியா? அதில் ஃபஸ்ட்டு நிதிநிலை அறிக்கைகள் ஒரு கணக்காண்டின் இறுதி கணக்கேடுகள் பதிவு செய்யப்பட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் தயாரிக்கப்படுகிறது. ஓகே, ஒரு கணக்காண்டில் இறுதியில் என்ன பண்ணுவோம், அந்த நடவடிக்கைகளை வச்சு நம்ம தயாரிப்போம். ஓகேங்களா? இரண்டாவது, இவ்வறிக்கைகள் ஒட்டுமொத்த நிறுவனத்தின் தயாரிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் சேர்த்து. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கொள்முதல் துறை இருக்குது, விற்பனை துறை இருக்குது, ஓகே, மார்க்கெட்டிங் துறை, சந்தைகள் துறை இருக்குன்னா தனித்தனியாக தயாரிக்க மாட்டாங்க. எல்லா துறைகளுக்கும் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, ஒட்டுமொத்தமாக தான் தயாரிப்பாங்க. சரிங்களா? மூன்றாவது, ஒரே தன்மையுடைய தகவல்களை, அதாவது நிலை சொத்துக்கள் மற்றும் நடப்பு சொத்துக்கள் போன்று குழுமப்படுத்துதல் மூலமாக அர்த்தமுள்ள தகவல்களை தருகிறது. ஓகே, ஃபிக்ஸடு அசெட், கரண்ட் அசெட்னு சொல்லுவாங்க. நிலை சொத்து, நடப்பு சொத்துன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனியாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, கணக்கில் தயாரிக்கிறனால நமக்கு என்ன பண்ண முடியுது, எளிதாக அதுக்குண்டான தீர்வுகளை வந்து காண முடிகிறது. சரிங்களா? அடுத்து நான்காவது, புராதன அடக்க விலை அடிப்படையில் நிதிநிலை அறிக்கைகள் தயாரிக்கப்படுகின்றன. ஓகே, புராதன அடிப்படையில்னா ஓகே அதோடைய பேசிக், ஓகே, அதோட மெயின் கான்செப்ட் வச்சு என்ன பண்ணுறாங்க, இதில் தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஐந்தாவது, நிதிநிலை அறிக்கைகள் அவற்றின் ஒப்பீட்டுத்தன்மை மற்றும் உண்மைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் கணக்கியல் கோட்பாடுகள் மற்றும் கணக்கியல் தரநிலைகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படுகிறது. ஓகே, நிதிநிலை அறிக்கைகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒப்பீட்டுத்தன்மை நம்ம எதை அடிப்படையாக வந்து ஒப்பிடுறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இந்த வருஷமும் வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஓகேவா, இதை என்ன சொல்ல அதிகரிச்சிருக்குதா குறைஞ்சிருக்குதா, ஓகே, இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் அப்படி சொல்லி நம்ம முடிவு பண்ணோம். கணக்கில் போடுறப்ப உங்களுக்கு புரியும். ஓகேங்களா, ப்ளஸ் ஆர் மைனஸ் சிம்பிள் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு ஆறாவது, நிதிநிலை அறிக்கையானது சில நிகழ்வுகளின் தனிப்பட்ட முடிவுகளை உள்ளடக்கியதாகும். எடுத்துக்காட்டாக தேய்மானம் நீக்கும் முறை மற்றும் காப்பு சதவீதம் முடிவு செய்தல். ஓகே, ஒரு தகவல்கள் வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த தகவலுக்குன்னு தனிப்பட்ட முடிவுகள். ஓகே, அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லிக்கிறாங்கன்னா தேய்மானம் என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு தேய்மானம் செய்யக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஓகே, நேர்முதல், அதாவது சொன்னால் நேர்கோட்டு முறையா இல்லை குறுநெசல் இருப்பு முறையா, ஓகேங்களா, ஆண்டு தொகை முறையாக சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு சில விகித முறையை கொடுத்துருக்குறாங்க. அந்த முறைகளின் கீழே தான் நம்ம என்ன முடியும், நம்ம வந்துட்டு தேய்மானத்தை வந்துட்டு செய்ய முடியும். சரிங்களா, இத்தனை சொல்லிக்கிறாங்க நிதிநிலை அறிக்கையோட இயல்புகள். ஓகே, இயல்புகள், தன்மைகள், குணாதிசயங்கள் என்ன கேட்டாலும் இதுதான் ஆன்சர். சரிங்களா, இயல்புகள், தன்மைகள், குணாதிசயம். ஓகேங்களா, எல்லாமே இதுதான் ஆன்சர். ஓகே, இந்த மூணு கொஷினில் என்ன கேட்டாலும் ஆன்சர் வந்து இதுதான். ஓகேங்களா, அடுத்து பார்க்க போகிறது 8.2.3 நிதிநிலை அறிக்கைகளின் முக்கியத்துவம். ஓகே, என்னென்ன காரணத்துக்காக, என்னென்ன நடவடிக்கைகளுக்காக நிதிநிலை அறிக்கைகள் வந்து தேவைப்படுது, ஓகே, முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன போகிறோம், இதில் பார்க்க போகிறோம். ஓகே, நிதிநிலை அறிக்கைகள் வியாபார நிறுவனத்தின் இயக்க முடிவு மற்றும் நிதிநிலை வெளிப்படுத்துகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, நிதிநிலை அறிக்கையானது வியாபார நிறுவனத்திற்குரிய இந்த இயக்க முடிவுகளும் சரி நிதிநிலையை வெளிப்படுத்துது. பல்வேறு பயனாட்டாளர்கள் நிதிநிலை அறிக்கையின் முக்கியத்துவம் பின்வருமாறு. ஓகே, நிதிநிலை அறிக்கை வந்துட்டு யாருக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, கீழே கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா, அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மேலாண்மைக்கு. ஓகே, அங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்க்கு எந்த அளவுக்கு இது உபயோகரமாக இருக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நிதிநிலை அறிக்கையானது முடிவுகளை எடுப்பதற்கும் மற்றும் பல்வேறு குத்தகைகளின் வணிக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கும் தேவையான தகவல்களை மேலாண்மைக்கு தருகிறது. ஓகே, நிதிநிலை அறிக்கை மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா மேலாண்மை இருக்கக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த நிறுவனத்தில் கூடிய முடிவுகளை கட்டுப்படுத்துவதற்கும், ஓகே, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, நம்ம நிறுவனத்துடைய இலக்குகளுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து பயணம் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம வந்து உதவிகரமாக இருக்குது. சரிங்களா, அடுத்து இரண்டாவது பங்குதாரர்களுக்கு. ஓகே, அங்கே கூடிய ஷேர் ஹோல்டருக்கு எப்படி உதவிகரமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
வணிக நிறுவனம் வளர்ச்சிக்கு தேவையான ஆதாரங்களை கொண்டுள்ளதா மற்றும் தொடர்ந்து பங்குதாரர்கள் நீட்டிப்பதா என்பது முடிவு செய்யும் பங்குதாரர்கள் நிதிநிலையை அதிகரிக்க உதவுகிறது. இப்போ நம்ம இதில் ஒருத்தவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க தொடர்ந்து நம்ம நிறுவனத்தில் வச்சுக்கிறலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கலாமா, இல்லை அவங்களுக்கு என்ன பண்ணிடலாம், கணக்கு செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பி வச்சிடலாம்னு சொல்லி எதை வச்சு தான் முடிவு பண்ணுறோம், நிதிநிலை அறிக்கை மூலமாக முடிவு பண்ணுது. இது யாருக்கும் கொடுக்குதுன்னா பங்குதாரர்களுக்கும் உதவிகரமாகவும் இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது எதிர்கால முதலீட்டு. ஓகே, எதிர்கால முதலீட்டாளர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரங்களை மதிப்பீடு செய்து அவற்றை பிற தொழிலமைப்புகளின் பத்திரங்களோடு ஒப்பீட்டு செய்து அதன் அடிப்படையில் தங்கள் முதலீடுகள் மீதான முடிவினை எடுப்பதற்கு நிதிநிலை அறிக்கையில் பயனுள்ளதாக இருக்கிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா போன வருஷம் உள்ள பத்திரத்தை அந்த மதிப்பையும் இந்த வருஷம் உள்ள மதிப்பையும் என்ன பண்ணுறாங்க, கம்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முதலீடு பண்ணுறதுக்கு. ஓகே, இனிமேல் வருவாங்க நியூ இன்வெஸ்டர்ஸ். ஓகே, புதிய வரக்கூடிய முதலீட்டாளருக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு இந்த ஒப்பீட்டு அறிக்கை என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது. ஒப்பீடு செய்து முதலீடு செய்வதற்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தருது. சரிங்களா? அடுத்து நான்காவது, கடனிதோருக்கு தொழிலின் கடன்களை திருப்பி செலுத்தும் திறன்களை பற்றி தகவல் நிதி அறிக்கை வாயிலாக கடன்களுக்கு கொடுக்க உதவுகிறது. ஓகே, கடனிதோர் யாருன்னா நமக்கு கடன் கொடுக்கக்கூடிய நபர். நம்ம என்ன கடன் வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கணும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், வாங்கி கடனை திருப்பி செலுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த நிதிநிலை அறிக்கையை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா கடனிதோருக்கு வந்து நம்ம கடன்களை வந்துட்டு பெற்றுக்கொள்ள முடியுது. இதை வச்சு என்ன பண்ணுறாங்க, கடன் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு கடன் நிதிநிலை அறிக்கை வருமானம் எப்படி இருக்குது, செலவுகள் எப்படி பண்ணுறோன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதை ஆராய்ந்து தான் கடனை வந்துட்டு நமக்கு கடன் கொடுக்குற சூழ்நிலை ஏற்படுறதுனால இது ஒரு காரணங்களாகவும் இருக்குது. ஸோ அவங்க கடனிதற்கு நம்ம கடன் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இது வந்து வழிவகை வந்து செய்யுது. சரியா? கடன் இது வந்துட்டு இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, கடனும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது, வங்கியர்களுக்கு கடன் மற்றும் மேல்வரி பற்று தொகைகளுக்கு ஈடாக பிணையங்கள் போதுமானதாக உள்ளதா என்பது குறித்த தகவல்களை அறிவதற்கு நிதிநிலை அறிக்கைகள் வங்கியர் இன்றியமையாகிறது. ஓகே, வங்கியர்களுக்குன்னா இந்த பேங்க் இருப்பாங்க, பேங்க்கில் இருக்கக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கின கடனை, ஓகே, அது மேல்வரி பற்றுனா வங்கியில் இருக்கிற தொகைக்கு மிகுதியாக கடன் வாங்குறது. இப்போ 10,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கடன் என்ன பண்ணிக்கலாம், 20,000 ரூபா கடன் வாங்கிக்கலாம். அதே என்னது மேல்வரி பற்று, வங்கியில் இருக்கக்கூடிய தொகைக்கு அதிகமாக கடன் வாங்கிக்கிறதுன்னு அர்த்தம். இது எதை வச்சு கொடுக்குறாங்கன்னா இது நிதிநிலை அறிக்கையை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, வங்கியர் வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது, அரசாங்கத்திற்கு வணிக நிறுவனங்கள் வரி சார்ந்த பொறுப்புகளை மதிப்பிடவும் தொழிற்கொள்கை உருவாக்கம் மற்றும் திருத்தம் செய்வதிலும் நிதிநிலை அறிக்கைகள் அரசாங்கத்திற்கு மிகவும் முக்கியமாக விரும்புகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, இந்த நிதிநிலை அறிக்கையை வச்சு என்ன பண்ணுறாங்க, வரி விதிப்பு செய்கிறது. ஓகே, வரியில் எந்த ஏதோ சீட்டிங் பண்ணிக்கிறாங்க, ஏமாற்றம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, இதை வச்சு தான் நமக்கு கணக்கிடுறாங்க. ஸோ அரசாங்கத்துக்கு ஒரு வழிவகை வந்து இது செய்யுது. ஓகேங்களா? அடுத்து கடைசியாக பார்க்க போகிற பாயிண்ட்டு ஏழாவது பாயிண்ட்டு, பணியாளர்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நிறுவனத்தின் சம்பளம் செலுத்தும் திறன் மற்றும் பணியாளர்களுக்கு அந்நிறுவனத்தின் எதிர்கால வளர்ச்சி இருக்கிறதா போன்றவற்றை குறித்து நிதிநிலை அறிக்கைகள் வாயிலாக பணியாளர்கள் தெரிந்து கொள்கின்றனர். ஓகே, நிதிநிலை அறிக்கை மூலமாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா பணியாளர் வந்துட்டு ஓகே சம்பளம் செலுத்தக்கூடிய அளவுக்கு திறன் கெப்பாசிட்டியானது நிறுவனத்தில் இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வழிவகை செய்யுது. சரிங்களா? இதுதான் நம்ம இந்த நிதிநிலை அறிக்கையுடைய முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நான் இதோட இந்த வீடியோ வந்து கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு எதுவும் இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.